வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான snacks தாங்க. நம்ம வீட்டில் முட்டையும் பிரெட் இருந்தாலே போதுங்க, இது சூப்பராக செஞ்சிடலாம். இது பசங்களுக்கு வந்து பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் என் வீடியோவை. இப்போ வாங்க நம்ம RSD healthy கிச்சனுக்குள்ளே போகலாம். இந்த பிரெட் செய்கிறதுக்கு நான் வந்து மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு 3 முட்டையை நான் உடச்சி சேர்த்துக்கிறேன். நீங்கள் கையில் கூட அடிக்கலாம். ஆனால் நீங்கள் மிக்சியில் சேர்க்கும் போது நல்லா அது பீட் ஆகி நல்லா நுறையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கே. நான் ஒரு 3 முட்டை சேர்த்துக்கிறேன். அதாவது உங்களுக்கு எத்தனை தேவைப்படுதோ அது மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் 3 சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு இதில் நான் ஒரு 4 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். பாருங்கள், 3 முட்டை. இப்போ 4 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சர்க்கரை கூட உங்களுக்கு உங்கள் சுகர் எப்படின்னு பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு சர்க்கரை கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதில் ஒரு அரை டம்ளர் பாலும் சேர்த்துக்கிறேன். இது காய்ச்சினது காய்ச்சாதது எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் திக்காக இருக்கட்டும் பால். இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அரைஞ்சிருச்சு. பார்த்திங்களா, உங்களுக்கு நுரை அப்படியே நுரை வந்து நல்லாயிருக்கும். இதை ஒரு இன்னொரு பாத்திரத்தில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம பிரெட் எடுத்துக்கலாம். நீங்கள் என்ன சைஸ் பிரெட் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இந்த ப்ரெட்டை வந்து அதில் நான் சேர்த்து நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு நான் இதில் சேர்க்க போகிறேன். நல்லா அமுக்கி, ரொம்பவும் ஊறக்கூடாது, சும்மா அப்படியே போட்டு எடுத்துருங்க. ஏன்னா ரொம்ப ஊறுச்சுன்னா உடஞ்சிரும். இப்போ நான் கல்லில் வந்து எண்ணெய் தடவிட்டு காய வச்சு வச்சுருந்தேன். இதுக்கு வந்து ஒரு 4 ஸ்லைஸ் தான் இதில் போட முடியும். நான் 4 ஸ்லைஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். நீங்கள் எண்ணெய்க்கு பதில் நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். நெய் கூட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இது மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு வேணும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அவ்வளோதான். நமக்கு ஒரு மீடியமில் வச்சுட்டு ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான evening snacks ரெடி ஆகிடுச்சுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, நமக்கு ரெண்டு பக்கம் நல்லா செவந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இது மாதிரி நீங்கள் எல்லா ப்ரெட்டையும் போட்டு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஒன்று பார்க்க போகிறது வந்து Bread omelette தாங்க. அதாவது நம்ம நார்மலாக ஆம்லேட் போடுவோம்ல, அதே தான். நான் 2 முட்டை எடுத்திருக்கேன். 2 முட்டை எடுத்துகிட்டு கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. காரம் உங்களுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. இந்த மிளகுத்தூள்லேயே நான் உப்பு சேர்த்துருக்கிறதால நான் உப்பு சேர்க்கலைங்க. நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போது தவாவை ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இதை நம்ம ஆம்லேட் மாதிரி ஊற்றிக்கலாம். நல்லா பெருசாக நல்லா ஊற்றிக்கோங்க.
நம்ம omelette போடுவோம் இல்லையா, அதே தான். நல்லா ஊற்றிட்டு இப்போ அந்த ப்ரெட்டை ரெண்டு பக்கமாக திருப்பி போட்டுட்டு ரெண்டு ஸ்லைஸ் வைக்கிறேங்க. திருப்பி போட்டுக்கோங்க. இது மாதிரி திருப்பி போட்டுட்டு அது மேலேயே நம்ம அந்த ஆம்லேட்டை மடித்து விட்டுட்டோன்னா நமக்கு சூப்பரான Bread omelette ready ஆகிடுங்க. இதுதாங்க நமக்கு ரோட்டு கடையிலலாம் கிடைக்கிது. எதுக்குங்க நம்ம கடையில் போய் வாங்கணும், வீட்டில் சூப்பராக செஞ்சு சாப்பிட்லாம். இந்த Bread omelette வந்து டிஃபனாகவோ இல்லைனா நைட்டு டின்னராக கூட சாப்பிட்லாங்க. வயிறு ரொம்ப ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் RSD healthy கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும், கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸ் உங்கள் வீடு தேடி வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க. நீங்கள் போகிற லைக் வந்து இந்த வீடியோவை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகும் யூடியூப். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.